அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மகத்தான நாளாக வந்து இருக்குதுங்க. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் 12ஆம் தேதி, மாசி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு மாசி மகம் வந்து இருக்குதுங்க. மாசி மாதம் அப்படிங்கிறதே சிவ வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம். இது வந்து புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்கள்லேருந்தும் விடுபட்டு நற்கதி அடையறதுக்கும் பாவங்கள் மற்றும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள்லேருந்து விடுபடவும் ஏற்ற ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரும் மற்றொரு சிறப்புக்குரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது மாசி மகத்தை வந்து சொல்லுவோம். மாசி மகம் அன்னைக்கு பல்வேறு கோவில்லையும் தீர்த்தவாரி உற்சவம் வந்து நடைபெறும். இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமல்லாமல் தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக வந்து வச்சுக்குவாங்க. தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல சிறப்பு வந்து உண்டுங்க. அதில் முதன்மையானதாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி. அதை தொடர்ந்து அடுத்த சிறப்பு எதற்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மாசி மகத்தை வந்து சொல்லலாம். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் மாசி மகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற ஒரு நாள் அப்படிங்கிறதையும் தாண்டி பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் இருக்குது. இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் வந்து குவிவது உண்டு. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில் களம், கடல் என்று எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் வந்து அலைமோதும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் புனித நீர் ஆடணும் அப்படிங்கும்போது அத்தனை மகத்தான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கிறதோடு மட்டுமல்லாமல் பல ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய பாவம் நீங்கணும் அப்படிங்கும்போது நம்ம கங்கை நதியில் சென்று நீராடுறோம் இல்லையா? அப்போ கங்கை நதி பார்த்திங்கன்னா எல்லாத்தருடைய பாவங்களையும் ஏற்றுக்கிட்டதுனால இப்போ எனக்கே வந்து அதிக பாவங்கள் வந்து சேர்ந்துருச்சு. என்னன்னா எப்போ வந்து சுத்தம் பண்ணிக்கிறதுன்னு சிவபெருமானிடம் கேட்டபோது சிவபெருமான் கங்கை நதிக்கு சொன்ன ஒரு மகத்தான நாள்னு பார்க்கும்போது இந்த மாசி மகத்தை வந்து சொல்லலாம். இந்த நாளில் வந்து கங்கை நதியும் தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் கங்கை உட்பட்ட 9 நதிகள் கும்பகோணம் மகாமக குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால தான் இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு கும்பகோணம் பக்கத்தில் நீங்கள் எங்கேயாவது இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே சென்று நீராடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் ஊரில் ஏதாவது ஆறு, குளம், ஏரி அல்லது கடல் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து நீராடலாம். மேலும் இந்த நாளில் தட்சனின் மகளாக அம்பிகை வந்து அவதரித்ததுனால இது வந்து பார்வதி தேவிக்கு உகந்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் எல்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வேண்டிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் கொடுத்த நாளுன்னு பார்க்கும்போதும் இதே நாளை வந்து சொல்லுவாங்க. மேலும் முன்னோர் வழிபாடு பண்ணுறதுக்கு, தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து இருக்குது. மாசி மகம் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசம் செஞ்சதாகவும் சொல்லுவாங்க. மேலும் பாதாள உலகத்திலிருந்து பூமியை வராக ரூபம் கொண்டு பெருமாள் மீட்டெடுத்த ஒரு நாள்னு பார்க்கும்போதும் இதே மாசி மக நாள் தான். அதனால் இந்த நாளில் சிவபெருமான், அம்பிகை, முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் அப்படின்னு எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷம் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அன்றைய நாளில் அதிகாலை 3:53 தொடங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 வரைக்கும் மகம் நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த நாளில் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்தாலும் சரி, இல்லை இரவுக்குள்ளே எப்போ குளித்தாலும் சரி, நான் சொல்கின்ற முறையில் வந்துட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தும் போது நிச்சயமாக நீங்கள் கும்பகோணம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் குளிச்சிங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருடைய ஊர்லேயுமே இது போல் நீர்நிலைகள் வந்து பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியே இருந்தாலும் நம்மளுடைய அவசரத்துக்கு போயிட்டு அங்கே குளிக்கிறது அப்படிங்கிறதும் கொஞ்சம் சிரமமானதாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் குளிக்கக்கூடிய தண்ணியிலேயே ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம மாற்றி குளிப்பதன் மூலமாகவே நம்மளுடைய கோடான கோடி விருப்பங்களும் நிறைவேறும், பாவங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு விதமாக வந்து பயன்படுத்திக்கலாம். முதல்ல ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் பயன்படுத்துகிறத விட
செம்பு, பித்தளை அல்லது காப்பர் அல்லது மண்ணில் ஏதாவது சொப்பு மாதிரி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கிறது சிறப்பு.
இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போ அதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு வந்து போடுங்க. இந்த கல்லுப்பு புதுசாக வாங்கினதை போடணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆல்ரெடி சமையல் அறையில் இருக்கிறதையே நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சிறப்பு தான். வலது கையால் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை நீங்கள் இந்த சொம்பு தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் தூள் வந்து போடணும். ஏன்னா இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. அதனால் இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பவுடர் மாதிரி உங்களுடைய கைகளாலேயே நுணுக்கி அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தம் இந்த மூணே பொருட்கள் தான்: கல்லுப்பு, மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு குறையுது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிற பொருளையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் ஏதாவது ஒரு பூக்கள் வந்து போடணும். எந்த பூவாக வேணாலும் இருக்கலாம். மல்லிகை பூ, ரோஜா பூ, சாமந்தின்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு பூவை வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். தண்ணியில் உங்களுடைய வலது கையை வச்சு மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு சிந்து, கங்கை, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, குமரி, சரயு, நர்மதா ஆகிய 9 புண்ணிய நதிகளும் இந்த சொம்பு தண்ணீரில் வந்து ஆவாகனம் செஞ்சு எங்களை வந்து புனிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கணும். இப்படி உங்களுக்கு 9 நதிகளினுடைய பெயரையும் சொல்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது புனித நதிகள் அத்தனையும் இந்த சொம்பு நீரில் வந்து ஆவாகனம் செஞ்சு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களுடைய பாவங்களை போக்குங்க அப்படின்னு கூட நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். இந்த மாதிரி வேண்டிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கும்போது ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கோ இல்லை இப்படி ஒரு 2-3 சொட்டு இப்படி லைட்டாக வந்து கமுத்தி அந்த தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கிறதோ உடம்புக்கு குளிச்சுக்கிறதோ வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது உங்களுடைய கணவர் குளிக்கும் போதும் இதில் இருக்கிற மீதி இருக்கிற தண்ணியை நீங்கள் அதே போல் பக்கெட் தண்ணியோடு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குளிச்சுக்கலாம். இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுக்கு அளவாக இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி குளிக்கலாம். அப்படி இது போல் தண்ணீரை வந்து ரெடி பண்ண மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி குளிப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அந்த பக்கெட் தண்ணியில் போட்டுட்டு நான் சொன்ன அந்த 9 நதிகளும் இந்த தண்ணியில் வந்து ஆவாகனம் செய்யுங்கன்னு வேண்டிக்கிட்டு கூட குளிச்சுக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். குழந்தைங்க கண்டிப்பாக தலை குளிக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. தலையில் சும்மா ஒரு 2-3 சொட்டு நீங்கள் தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். குளிச்சுட்டு வந்த பிறகு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் நினச்சி நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யம் எல்லாமே வந்து பெருகும். வீடியோ பிடிச்சிருந்ததுனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.